வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். 2026 பாதீடு ஜனாதிபதியால் நாளை நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. வெதுரு ஓயா பெருந்துயர், உயிர் பிழைத்த சிறுவனின் பதற வைக்கும் வாக்குமூலம். வித்யா படுகொலை வழக்கில் மேன்முறையீட்டு மனுக்கள் விசாரணை நிறைவு. 33 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக அமெரிக்க அணு ஆயுத சோதனையை மேற்கொள்ளவுள்ளது. இனி விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு நாளை நாடாளுமன்றத்தில் இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை பிற்பகல் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பை சமர்ப்பிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பாதீடு மீதான விவாதம் நவம்பர் 8ஆம் திகதி தொடங்கி 6 நாட்கள் நடைபெறவுள்ளது. இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் 14ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. குழுநிலை விவாதம் நவம்பர் 15ஆம் திகதி ஆரம்பமாகி 17 நாட்கள் இடம்பெறவுள்ளது. மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் 5ஆம் திகதி மாலை 6 மணிக்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. 2026 வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் இறுதி வரைவை பரிசீலிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இணைந்து கொண்டார். நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெருமவும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார். தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாளைய தினம் பிற்பகல் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இலங்கை மருத்துவத்துறையில் நிலவும் அத்தியாவசிய மருந்துகளின் பற்றாக்குறைக்கு தீர்வு காண இந்திய அரசின் ஆதரவை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜெகத் பிரகாஷ் நட்டாவை சந்தித்து கோரிக்கை விடுத்தார். இது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களின் உத்தியோகபூர்வ இந்திய விஜயத்தின் இன்னுமொரு நடவடிக்கையாகும். இலங்கையின் தேசிய சுகாதார கட்டமைப்பினூடாக பல தசாப்த காலமாக இலவச சுகாதார வசதிகள் வழங்கப்பட்ட போதிலும் தற்போது அத்தியாவசிய மற்றும் உயிர்காக்கும் பல மருந்துகளின் பற்றாக்குறை அவற்றை பயன்படுத்தும் லட்சக்கணக்கான மக்களை கடுமையாக பாதித்துள்ளதென சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சில மருந்துகள் தனியார் துறையினூடாக மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடியும் என சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சித் தலைவர், அரசு மருத்துவமனைகள் எதிர்கொள்ளும் அச்சவாலை வெற்றி கொள்வதற்காக இலங்கைக்கு அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்குமாறும் இந்தியா வழங்கும் அவ்வொத்துழைப்பை மரியாதையுடன் வரவேற்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோல் இலங்கையின் சுகாதாரத்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசாங்கம் கடந்த காலத்தில் வழங்கிய பங்களிப்பை இட்டும் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் எப்பவள பகுதியில் 20 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புள்ள ஹெரோயினுடன் பாடசாலை அதிபரும் அவரது 22 வயதுடைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். எப்பவள பகுதியில் நடத்தப்பட்ட தேடுதலின் போது ஒரு உணவகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்களோடு அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் நீண்ட காலமாகவே போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக விசாரணைகள் மூலமாக தெரியவந்துள்ளது. சிலாபத்தில் அமைந்துள்ள தெதுரோயாவில் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட 5 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். கிரிபத்கொட பிரதேசத்தில் இருந்து சுற்றுலா சென்ற குழுவில் இருந்த 10 பேர் நேற்று பிற்பகல் தெதுரோயாவின் பாலத்தின் கீழ் குளித்துக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது 5 பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். அவர்களில் 4 சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர் எனவும் தெரியவந்துள்ளது. மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மாகுல மற்றும் கிரேன்பாஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த 12, 16, 19 மற்றும் 27 வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிர் பிழைத்த சிறுவன் தெரிவிக்கையில், முதலில் மாரவில தேவாலயத்திற்கு போகத்தான் வந்தோம். அதன் பின்னர் முன்னேஸ்வரம் சென்று பின் சாப்பிட்டு குளிப்பதற்காக இங்கு வந்தோம். நாங்கள் வேறு பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தோம். பிறகு இங்கே தண்ணீர் நன்றாக இருக்கின்றது என்று இங்கே வந்தோம். தண்ணீர் அதிகமாக இல்லை. ஒரு அடி பின்னால் வைத்தவுடனே குழி ஒன்றில் விழுந்தோம். நானும் விழுந்தேன். ஒரு அண்ணா என்னை காப்பாற்றினார். எங்கள் மாமி, அவருடைய 2 மகன்களும் இல்லை. பக்கத்து வீட்டு மாமியின் 2 பிள்ளைகளும் இல்லை. இதற்கிடையில் ஆறுகள், குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் குளிக்கும் போது ஏற்படும் விபத்துகளால் மக்கள் உயிரிழக்கும் சம்பவங்கள் அண்மை காலத்தில் அதிகமாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ஆபத்தான இடங்களில் குளிப்பதே இந்த நிலைமைக்கு காரணம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய யாழ்ப்பாண பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை இன்று நிறைவடைந்தது. இந்த குற்றச்சாட்டுக்காக குற்றவாளிகளாக காணப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவேஸ்குமார் உட்பட ஏனைய பிரதிவாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களின் மீதான விசாரணையே இவ்வாறு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து உயர்நீதிமன்றம் இந்த வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. பிரதம நீதியரசர் பிரித்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஐவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு சாதகமான வளிமண்டல நிலைமைகள் உருவாகி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் காலி மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பிற நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் சீன பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி விதித்துள்ளார். இதனால் அமெரிக்கா சீனா இடையே சலசலப்பு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் தென்கொரியாவின் புசான் நகரில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இடையே பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக அணு ஆயுத சோதனையை மீண்டும் ஆரம்பிக்குமாறு அமெரிக்க ராணுவத்திற்கு ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டார். 1992ஆம் ஆண்டுக்கு பின்னர், அதாவது கிட்டத்தட்ட 33 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக அமெரிக்கா அணு ஆயுத சோதனையை மேற்கொள்ளவுள்ளது. இதனிடையே ட்ரம்ப் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், அமெரிக்கா மற்ற எந்த நாட்டையும் விட அதிக அளவில் அணு ஆயுதங்களை வைத்துள்ளது. என்னுடைய முதல் ஆட்சி காலத்தில் அணு ஆயுதங்களை புதுப்பித்ததால் இது சாத்தியமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிலிப்பைன்ஸின் சில பகுதிகளை தாக்கிய கல்மேகி சூறாவளியில் சிக்கி 114 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அந்த நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய பிலிப்பைன்ஸை நேற்றைய தினம் புதன்கிழமை தாக்கிய சூறாவளி இந்த ஆண்டு இப்பகுதியில் தாக்கிய மிக வலிமையான சூறாவளி என்று உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கல்மிகி சூறாவளியால் பிராந்தியத்தின் அதிக மக்கள் தொகை கொண்ட தீவான செபு நகரம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு 71 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 127 பேர் காணாமல் போயுள்ளனர். அத்தோடு 82 பேர் காயமடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீரில் மூழ்கியதால் பெரும்பாலான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு கல்மிகி சூறாவளி இன்று காலை பிலிப்பைன்ஸை விட்டு வெளியேறி மத்திய வியட்நாமை நோக்கி நகர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.